Palacode வட்ட வழங்கல் அலுவலரிடம் நிலுவையில் உள்ள புதிய குடும்ப அட்டைகளை உள்ளே வழங்க கோரி பாஜக சார்பில் கோரிக்கை மனு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமணம் நடைபெற்றதும் குடும்ப அட்டையிலிருந்து பெயர் நீக்கம் செய்த பின்னர் புதிய குடும்ப அட்டை பெற விண்ணப்பித்து வருகின்றனர். இதுபோன்று சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புதிய குடும்ப அட்டை வேண்டி பாலக்கோடு வட்ட வழங்கல் துறைக்கு விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் ஒரு வருடம் ஆகியும் இவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை இதுவரை வழங்கப்படவில்லை. இதனால் அரசு நியாய விலை கடைகளில் உணவுப் பொருள் வாங்க முடியாமல் தவித்து வருகின்றனர். எனவே நிலுவையில் உள்ள குடும்ப அட்டைகளை உடனே வழங்க கோரி பாலக்கோடு பாஜக சார்பில் மாவட்ட மகளிர் அணி தலைவி ஆர் சங்கீதா அவர்கள் தலைமையில் கோரிக்கை மனு வட்ட வழங்கல் அலுவலர் நாராயணமூர்த்தியிடம் வழங்கப்பட்டது. அது சமயம் மத்திய அரசு பலத்திட்ட பிரிவு மாவட்ட செயலாளர் பெரியசாமி, பாலக்கோடு முன்னாள் மேற்கு ஒன்றிய தலைவர் கருணாகரன், பாலக்கோடு நகர மகளிர் அணி தலைவர் விந்த்யா சிவா மற்றும் பாஜக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.